இந்த நாள் இனிய நாளாய் அமைய உங்கள் வாழ்த்துக்கள். பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி இருபத்தாறு ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை, சப்தமி, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சுல இருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராகு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் சினம், மிதுனம் அன்பு, கடகம் போட்டி, சிம்மம் ஜெயம், கன்னி நன்மை, துலாம் பகை, விருச்சிகம் இன்பம், தனுஷு தடங்கல், மகரம் பெருமை, கும்பம் மகிழ்ச்சி, மீனம் வேகம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய உங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.